வணக்கண்ணா.
வணக்கம் வணக்கம். எப்படி போயிட்டு இருக்குது ஓட்டு பதிவுக்கு பிறகு?
எப்படி? ஆ நோ, நீ என்ன ஒருத்தர் சைக்கிள்ல வந்ததை பத்தி அப்படி கிண்டலா பேசிட்ட, லாஸ்ட்ல பத்தி உண்மை நிலவரம் புரிஞ்சுதா இல்லையா உனக்கு? அவர்கிட்ட காரே இல்லையா வேணா? எல்லா காரையும் வித்துட்டா போலியா?
அதாவது நடிக்கலாம், அந்த ஓவரா நடிக்கிறதுக்கு வந்து அது ஓவர் பில்டப்னு சொல்லுவாங்க.
இது இது லைக்கா கேஸ்ல கோர்ட்ல சொல்ல வேண்டியதெல்லாம் இன்டர்வியூல சொல்லணும் நினைக்கிறேன்ல, என்கிட்ட காசு இல்ல
ஆமா, காசு இல்லை எவனா நம்புவானா? கோடிக்கணக்கில் பணம் வாங்கிட்டு உனக்கு பின்னாடி வந்த சிவகார்த்திகேயன்லாம் எவ்வளோ பாப்புலராக போயிட்டு இருக்கான். போடுற தேட்டரெல்லாம் ஃபுல் ஃபுல்லாக ஆகிடுதுக்கு. நீ நல்ல தைரியமான ஆளாக இருந்தேன்னா ரோஹிணியோ இல்லை சத்தியமோ வெற்றியோ ஒரு நாலு தேட்டரில் ஃபுல் சீட்டை வந்து நீ வந்து ஃபுல்லாக்கி ஹவுஸ் ஃபுல்னு காட்டு.
இந்த ரத்னம் படத்துக்கு.
ஆமாம் காட்டு, நான் உன்னை கில்லாடின்னு ஒத்துக்கிறேன். அதை விட்டுக்கிட்டு நீ ஒன்னே தொழிலே பார்க்க முடியாது. நீ இப்போ அரசியல் கட்சி வேற ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு நீ வந்து ஒரு ரெண்டாயிரத்தி பதினாறுல என்ன நீ யாருக்கு போட்டியா பண்ண போற? இல்லை எனக்கு தெரியல, நீ ஆந்திரால கட்சி ஆரம்பிக்க போறியா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்றீங்க, என்ன ஆந்திரால ஆரம்பிக்க போறீங்களா? நீங்க வந்து ஆர்கே நகரீங்க, ஆர்கே நகர் ஆந்திரால இல்லவே இல்லையே. நீங்க வந்து பிரஜாராஜ்யம்னு ஒரு கட்சி இருந்தது, என்ன நவ ஜனசேனான்னு ஒரு கட்சி இருக்குது, தெலுங்கு தேசம் ஒரு கட்சி இருக்குது, அப்புறமேட்டு இந்த ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் ஒன்று இருக்குது, காங்கிரஸ்ன்னு ஒன்று இருக்குது, அவன் அவன் தெலுங்கு தேசம்னு ஒன்று இருக்குது. இவ்வளவுத்துக்கும் போட்டியா நீங்க ஆந்திரால கட்சி ஆரம்பிக்க போறியா அப்படின்னா தமிழ்நாட்டில் ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு சொல்லாம சொல்றாரு. என்னன்னா கொடி பிடிச்சிக்கிட்டு வந்து போறாங்க, ஆனா யாருமே வந்து எதுவும் செய்ய மாட்டாங்கிறாங்க அப்படின்னா உன் கட்சிக்கு எதுவும் கொடி கிடையாதா? இல்லை நீ யாரை எதிர்த்து நீ அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறேன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. நீ வந்து இப்ப பேசுற பேச்சை பார்த்தா திமுகவை தான் நீ வந்து சாடுற. நீ திமுக எதிர்த்து அரசியல் பண்ண, திமுக எதிர்த்து அரசியல் பண்ணா எவன்லாம் காலியா போனவனுங்க தான். இன்னைக்கு எடுத்துக்க எல்லாத்தையும்
சமீபத்திய உதாரணம் கமலஹாசன். அந்த அந்த கட்சியோட கொள்கை பரப்பு செயலாளர் பேசாதது கூட அவரு பேச ஆரம்பிச்சிட்டாரு.
தூக்கி போட்டு அடிச்சு பேசி கடைசியில் எங்க போய் காலில் விழுந்துட்டாரு? வேற வழியே கிடையாது. திராவிட கட்சிகளை வந்து தொடாம, பெரியாரையும் பேரறிஞர் அண்ணாவையும் தொடாம ஒரு அரசியல் கட்சி நான் தனித்துவமா செயல்படும் அப்படின்னு சொன்னா அவனை விட ஒரு முட்டாள் வந்து எவனுமே கிடையாது. முதல்ல வந்து அரசியலை படிங்க, அரசியல் தலைவரை பத்தி படிங்க. அதன் பிறகு நீங்க வந்து அரசியலுக்குள்ள வந்து இந்த களம் காணலாமா வேணாமா, இல்லை ஓடி ஒதுங்கிடலாமா, சினிமாவிலேயே ஓட்டி முடிச்சுட்டு போயிடலாமா லவ் பண்ணிக்கிட்டு அப்படின்றத விஷால் முடிவு பண்ணணும். சும்மா வந்து ஒரு நாலு தேட்டரை ஃபுல் பண்ணுறது யோக்கியது இல்லை. அதை விட்டுக்கிட்டு நீ வந்துட்டு நான் கட்சி ஆரம்பிக்க போறேன் அதை பண்ணி நீ வந்து நல்ல கில்லாடியா இருந்தா இந்த ரத்தனம் படத்தை நாலு தேட்டரை ஃபுல் பண்ணி காட்டு, நாலு தேட்டரில் ஃபுல் பண்ணி காட்டு, நான் ஊடகத்தை விட்டு ஒதுங்கிடுறேன். சும்மா போட்டுக்கிட்டு ஏதாவது குழப்பிக்கின்னு நான் வந்து அப்படி இப்படின்னு எதுக்கு தேவையில்லாத விஷால் உங்களுக்கு தேவையே இல்லாத ஒரு வேலை இது. கட்சி எதுக்கு? முதல்ல படம் நல்ல படங்கள் அதெல்லாம் நடிச்சு நீங்க வந்து மறுபடியும் பில்டப் ஆகி நீங்க ஒரு ப்ரொமோஷன் நீங்களே பண்ணுங்க. இது வரலையும் ஒரு நல்ல படம்னு ஏதாவது ஒரு படம் இருக்கா விஷால் படம்?
பேர் சொல்ற மாதிரி இடையில ஏதோ எஸ் ஜே சூர்யா சேர்ந்து பண்ணதுனால அந்த படம் போச்சு. என்ன படம் அது?
Mark Antony.
Mark Antony. பேரே மறந்து போச்சு எனக்கு. அந்த படத்துல வந்து எனக்கு எஸ் ஜே சூர்யா தவிர வேற விஷால் கூட மறந்துட்டேன் நான். அந்த அளவுல வந்துட்டு ஆஹ் சிலுக்கு அந்த பொண்ணை பார்த்துருக்கலாம், சிலுக்க டிட்டோ.
ஏ சிலுக்குண்ணா சிலுக்கு.
நான் உண்மையிலேயே சிலுக்கு பார்க்க தான் போனேன்.
ஆ
ஏன்னா ஒரு இது இது மக்கள் வந்து தேட்டருக்குள்ள வரும்போது ஏதாவது ஒரு எதிர்பார்க்கணும், உள்ள என்ன வச்சிருக்கான்னு உள்ள போகணும். உள்ள போனால் அந்த சில்க் ஒன்று எஸ் ஜே சூர்யா, ஏன்னா முத முதல்ல இவங்களாம் சேர்ந்து பேரா பண்றாங்க அப்படின்னும் போது அதை பார்க்க விஷாலுக்காக படம் பார்க்கவே இல்லை. அதுக்கு
இன்னொன்னு ஒண்ணு, இப்ப படம் ப்ரொமோஷனா அந்த படத்துல இருக்கிற விஷயத்தை பத்தி பேசவே மாட்டேன்றாங்க.
ஆமா,
இப்ப நான் அரசியலுக்கு வரேன், இதெல்லாம் ஒரு கேள்வியா? இப்ப நான் ரெட் ஜெயண்ட் எனக்கும் பிரச்சனை, ஏன் இதுக்கு முன்னாடி அந்த பிரச்சனை வரும்போது நீ தைரியமா அப்ப பேச வேண்டியதானே? அதை விட்டு ஒரு வருஷம் ஆறு மாசம் கழிச்சு இந்த ப்ரொமோஷன்ல தான் அதை பத்தி பேசணுமா என்னன்னா?
இவர் தான் ஒரு படம் முடிஞ்சோன்னா உடனே யாரோ ஒரு ஃபிகரை கூப்பிட்டுக்கின்னு வெளிநாட்டுக்கு ஓடிடுறாரு. யாரோ போட்டோ பிடிச்சாலும் உடனே துணியை மாட்டின்னு குனிஞ்சு ஓடுறாரு. எதுக்கு இந்த வேலை? அழகா ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு அப்பா அம்மா சொல்றாங்கல்ல, முதல்ல வந்து நான் என்ன சொல்றேன்னா, தாய் தந்தை சொல் பேச்சை கேட்காத யாருமே உருப்பிட்டதான் சரித்திரமே இல்லை. என்ன காரணம்னா, உங்க அம்மா சொல்றாங்களா, நைனா மேரேஜ் பிள்ளைಗಳು తీసుకోరా, உங்க அம்மா சொல்லுதுல வயசான காலத்துல நீ அதை இம்சைங்கிற. நீ என்ன சொல்ற அப்படின்னா, எங்க அம்மா வீட்டுல பெரிய இம்சை, எங்க அப்பா ஒரு இம்சைங்கிற. அந்த மாதிரி பேசலாமா ஒரு பெரியவங்களை? ஒரு பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு சொல்லு தப்பா? இம்சைங்கிற ஒரு பொது ஜனத்துல ஆரியாவை நீ வந்து ஒரு பரதேசின்னு சொல்ற. ஒரு சபை நாகரிகம் கூட தெரியாம பேசுறது என்ன நியாயம்? நீ என்ன கத்துக்கிட்டீங்க தெரியணும்ல. நீங்க என்ன வந்து கட்சி ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து நீங்க கட்சி ஆரம்பிச்சு இந்த மக்களுக்கு என்ன செய்ய போறீங்க, நீங்க என்ன சொல்லித்தர போறீங்க அப்படிங்கிறது ஒரு கேள்வியா எழுந்துட்டு இருக்குல்ல மேடம்.
பேர்ல மட்டும் தளபதியை சேர்த்துக்கலாம்ல, ஆனா தலை
தளபதி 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 யாரு தெரியுமா? தளபதினு யாரு தெரியுமா? அந்த ராஜாவுக்கே வந்து தலை, அதனால அவன் தளபதி. அந்த ராஜாவை யாரை நம்பி இருப்பான் அப்படின்னு சொன்னா அந்த தளபதி நம்பிதான் இருப்பான். தளபதி சார்ஜ் அப்படின்னா தான் அந்த குண்டு வெடிக்கும், சண்டை நடக்கும், எல்லாமே பண்ணுவான். ராஜா உள்ள உட்காந்துக்கிட்டு மன்னா வந்து மன்னரே மழை பெய்ததா அப்படின்னு கேட்கிறாள் தான் ராஜா. ஆனால் கடைசி கட்ட தான் அந்த ராஜா இறங்குவார். ஆனா நீங்க என்ன தளபதி, என்ன தலை, என்ன தளபதி, என்ன நீங்க புரட்சி பண்ணீங்க?
புரட்சி தளபதி.
இல்லை எனக்கு தெரியவே இல்லை. எனக்கு எனக்கு தெரிஞ்ச நிறைய தளபதிகளை நான் பார்த்திருக்கிறேன். புரட்சி தலைவர் எம்ஜிஆரை பார்த்திருக்கிறேன். இவரெல்லாம் புரட்சி பண்ணிக்கிறாங்க. எப்படி புரட்சி பண்ணிக்கிறாங்கன்னா, ஒரு திராவிட கட்சி திமுகவுக்கும் திமுக தலைவர் கருணாநிதி எதிர்த்துலாம் வந்து அரசியல் பண்ணிக்கிறாங்க. ஆனா ஏதாவது ஒண்ணு இருக்கணும்ல வரலாறுல, ஏதாவது சொல்லணும்ல. கல்வெட்டு பதிச்சு வச்சுட்டு பக்கத்துல கொடை பிடிச்சி எப்படி உட்கார முடியும்? ஏதோ இருக்கணும்ல. எதுவுமே இல்லாம நீங்க வந்துட்டு நான் அப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணுவேன், முதல்ல பேரை மாத்துங்க. எது அந்த தளபதி கிளபதி எல்லாம் பேரை மாத்துங்க. செய்யுங்க, இடையில ஃபீல்டில் இறக்கி ஒரு ஒர்க் பண்ணுங்க. நாங்க கூட உங்க கூட வர்றோம், இப்படி பண்ணுங்க, எங்களை கேளுங்க, எப்படி பண்ணலாம் ஏது பண்ணலாம் கேளுங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்க வந்து ஓப்பன் ஸ்டேஜில் பேசுறது அது வந்து நாகரிகமற்ற ஒரு அநாகரிகமான ஒரு விஷயம் நான் பார்த்தேன் அன்னைக்கு செய்தியாளர் சந்திப்புல. ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
ஆனா அதே போல நம்ம captain உக்கு வந்து பத்மபூஷன் விருது அறிவிச்சிருந்தாங்க. இப்போ சமீபத்தில் அதுக்கான நிகழ்ச்சி நடந்தது. ஆனால் அவருக்கு அந்த விருது இன்னும் கொடுக்கல. இது என்னென்ன விஷயம்?
அவன் நேற்று கூட அறிவிச்சிருந்தாங்க. அறிவிச்சதில் வந்துட்டு அவருடைய பெயர் இல்லை.
கொடுத்ததுல கொடுத்த கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, பேர் இல்லை இதில்.
அடுத்த இதில் இல்லை நான் என்ன சொல்றேன்னா, பத்மபூஷன் வந்து இரண்டு கட்டம் மூன்று கட்டம் தேர்தல் மாதிரிலாம் பண்ண முடியாது.
ம்
வச்சா ஒரு விழாவில் முக்கிய விருந்தினர்கள் அழைப்பார்கள், தலைவர்கள்லாம் அழைச்சி அரசியல் ரீதியாகவும் கலை சம்பந்தப்பட்டவர்களும் எல்லாமே அந்த அந்த ஜனாதிபதியினுடைய அந்த அரங்கத்தில் குழுமி அது வந்து மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான விழா. ஏன்னா பத்மபூஷன், பத்ம விபூஷன், பத்மஸ்ரீ, பாரத ரத்னா, பாரத் இந்த மாதிரி இப்போ ஒரு பொறுப்பெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு ஆளுமை கொண்ட ஒரு விருது. அந்த விருதை வந்து நீங்கள் கொடுக்கும்போது நீங்கள் விஜயகாந்துக்கு அறிவிச்சதெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தேன். ஏன்னா விஜயகாந்துக்கு வந்து கொடுக்க வேண்டியதுதான். ஆனால் என்ன எனக்கு ஒரு பெரிய குறைனா, சிவாஜி கணேசனுக்கு கொடுக்காதது எனக்கு ரொம்ப கவலையாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு பெரிய ஒரு கலை பிதாமகன் சிவாஜி, பல பேருக்கு பிடிக்கும் பிடிக்கல அப்படிங்கிற பண்ண ஒரு கலை சேவையாக ஒரு கலைஞராக நம்மளை மகிழ்விக்கக்கூடிய ஒரு திரை கதாநாயகன் நம்ம பார்த்துருக்கோம். அந்த வகையில் அதன் பிறகு வந்து நீங்கள் இப்போ விஜயகாந்த் அறிவிச்சிருக்கீங்க. அதை நீங்கள் அறிவிச்சது பிறகு ரொம்ப மகிழ்ச்சி பண்ணேன். நீங்கள் வந்து மோடி தான் அதை அறிவிச்சார் திருச்சி ஒரு கூட்டத்தில் தேர்தல் முன்னு.
அது தேர்தலுக்கு முன்னே நடந்த விஷயங்கள் அது.
நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, தேர்தலுக்கு முன்னே அறிவிச்சதுனால இவங்க வந்து விலகி போன அதிமுக போனாலும் தேமுதிக வந்து பாரதிய ஜனதா கூட வந்து கூட்டணிக்கு வந்துடும் அப்படிங்கிற ஒரு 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 ராஜதந்திரத்தில் நீங்கள் அறிவிச்சிங்களான்னு எனக்கு தெரியல.
அப்போ அதை அறிவிக்கும் போது பிரேமலதா கூட ஒரு அறிக்கை விட்டுருந்தாங்க, அவர் உயிரோடு இருக்கும் போது இது கொடுத்துருந்தா மகிழ்ச்சியா இருக்கும், அப்போ இறந்துட்டு அப்புறம் கொடுத்து என்ன பிரயோஜனன்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க.
இல்லை, உண்மை அதுதான். இப்போ நீங்கள் சமீபத்தில் அத்வானி கூட போய் பார்த்தீங்கன்னா வீட்டிலேயே போய் கொடுக்குறாங்க. அது மரபே கிடையாது. அவரை தள்ளு வண்டியாக இருந்தாலும் சரி தள்ளிக்கிட்டு வந்து அந்த மகா ஜனாதிபதியினுடைய அந்த மண்டபத்தில் அவ்வளோ பேர் குழுமி இருக்கிற இடத்துல வந்து கொடுக்கறதான் மரியாதை. ஆனால் நீங்கள் அந்த உயிரோடு இருக்கும்போது கொடுத்துருக்கணும். ஏன் அவரை அவர் ஏஞ்சிக்கிறாரு நிற்கிறாரு, ஏன் அவர் வீட்டுக்கு தேடி கொண்டு வந்து கொடுக்கணும்? என்ன இதில் இதில் சில அரசியல் நம்ம பார்க்குறோம். இவர் வந்து ஒரு உயர் சாதியாக இருந்ததுனாலேயோ அதெல்லாம் நிறைய பத்திரிகைகள் நம்ம படித்தோம். அதனால் வந்து அந்த தாழ்ந்த சாதி, ஒரு தாழ்த்தப்பட்ட இனத்தில் பிறந்த அந்த ஜனாதிபதி வந்து திரௌபதி முர்மு வந்து அவர்கிட்ட வாங்குறதுக்கு வந்து கூச்சப்பட்டுக்கிட்டு அவமானமாக நினச்சிக்கிட்டு அதனால் வீட்டில் ஒன்று வச்சுக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நம்ம ஒரு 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 விளைஞனத்தை வந்து நம்ம வந்து ஜனாதிபதியாக குடியரசுத் தலைவர் அறிவிச்சிட்டா கூட அது கொடுக்க வேண்டிய மரியாதை நம்ம கொடுத்துடணும். ஏன்னா நம்ம வந்து அடுத்த கட்ட இடத்துல தான் நம்ம வருவோம். ஏன்னா முதல் குடிமகன் குடிமகள் யார் அப்படின்னா அந்த ஜனாதிபதி குடியரசுத் தலைவர் தான். அந்த மாதிரியான சர்ச்சைகளுக்கு இடையில நீங்கள் வந்து விஜயகாந்த் உயிரோடு இருக்கும்போது கொடுத்துருந்தா, ஒருவேளை நீங்கள் இது உண்மையிலேயே கொடுத்துருந்தா தேமுதிக கண்டிப்பாக வந்து பாரதிய ஜனதாவோட விட்டு விலகி போயிருக்காது, அங்கேயே பிடிச்சிருக்கும். ஏன்னா யார் நமக்கு நல்லது செய்கிறான்னு பார்க்கலாம். ஒரு பாமரம் பார்க்கலாம், திமுக நமக்கு நல்லது செய்யுமா, அண்ணா திமுக நல்லது செய்யுமா, வந்து வந்து காங்கிரஸ் செய்யுமா, பாரதிய ஜனதா செய்யுமா, தேமுதிக செய்யுமான்னு எதிர்பார்க்குறான். ஆனால் வந்து அதை எதிர்பார்த்தது நடக்காதனால விட்டு விலகி போயிடுறான். யார் இருந்தாலும் செய்ய மாட்டாங்கப்பா அப்படின்னு போயிடுறான். அந்த மாதிரி ஒரு கட்சி தலைவியான பிரேமலதாவுக்கு இந்த ஒரு ஆதங்கம் இருந்ததில் தப்பே கிடையாது. நீங்கள் உயிரோடு இருக்கும் போது நீங்கள் அப்பா அம்மாவுக்கு வந்து சோத்தை போட்டு அவங்கள பராமரித்து அவங்க எல்லா பரிபாலனையும் நீங்கள் பண்ணும்போது அந்த மனசு குளிரும் இல்லை. குளிர்ந்த உடனே என்ன சொல்லுவாங்க, தன்னுடைய பெற்ற பிள்ளையை வந்து வாழ்த்துவாங்கல்ல. அந்த மாதிரியான நிலையில தான் அந்த அம்மா என்ன சொல்லிட்டாங்க, பிரேமலதா வந்து இதுவும் உயிரோடு இருக்கும்போது கொடுத்துருக்கலாம். உண்மையான ஒரு ஆதங்கம் தனிப்பட்ட முறையில் அது விஜயகாந்துக்கெல்லாம் கொடுக்கணும்னு சொன்னால் நீங்கள் வந்து தாராளம் எல்லா மக்களுமே விருப்பப்படுவாங்க. அவருக்கு கொடுக்காதீங்கன்னு சொல்கிறதுக்கு ஒரு ஆள் சொல்லுங்க. விஜயகாந்த் கொடுக்க வேணாம்னு சொன்னால் அதை வந்து இந்த நாட்டையே சேராதவனாக தான் இருப்பான். அந்த மாதிரி வந்து அவர் கொடுத்துருந்துருக்கலாம். இப்போ நீங்கள் அறிவிச்சிருக்கீங்க தேர்தலுக்கு பிறகு. இந்த இந்த தேர்தலில் வந்து என்ன ஒரு பெரிய விஷயம்னு கேட்டிங்கன்னா, பாரதிய ஜனதாவுக்கு வந்து கொஞ்சம் பின்தங்கல் இருக்குது, அவங்க இரண்டு இடங்களோட வந்து அவங்க வந்து பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை இப்படின்னு சொன்ன ஒரு கட்டத்தில் தேமுதிக எதிர்பார்த்து வராத பட்சத்தில் அதுக்காக வந்து அவங்க ஒரு ஒரு காழ்ப்பு பண்ணணுங்கிறதுக்காக இந்த முதல் கட்டத்தில் நீங்கள் வந்து அந்த விருதை அறிவிக்காதது வந்து அது ஒரு அரசியலாக தான் நான் பார்க்குறேன்.
முதல் கட்டமாக அந்த விருதுகள் கொடுக்கப்பட்டது, அதில் captain பேர் இல்லை. அடுத்த மத்திய அரசு என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, அடுத்த விழாவில் அவருக்கு கொடுக்கும் கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கு. நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் அது கொடுக்குறாங்களா இல்லையா.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம்.
நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கிறேன்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.